ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் ரிலேட்டட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க. இந்த ஆப் பற்றி எந்த டவுட்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அதை.
இந்த ஆப்பை பத்து லட்சத்துக்கும் மேலே டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. மூணு லட்சத்துக்கு மேலே reviews கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்க்கு four point six plus ratings வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பில் நம்ம எப்படி அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஷ் கிராஃப்ட் அப்படிங்கிறவங்க கண்டெயின் பண்ணுறாங்க ஆட்ஸை, அதனால நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். வேகமாகவும் நிறைய மல்டிபிள் ஆப்ஷன்ஸில் நம்ம வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை உடனேவே வித்ட்ரா பண்ணிக்க முடியும், டிலே ஆகாமல். அமௌண்ட்டாக மட்டும் இல்லாமல் இவங்க ரிவார்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. டெய்லியுமே லீடர் போர்டு இருக்குது இந்த ஆப்பில். Twenty four into seven customer support வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரீட் பண்ணுறது மூலமாக அமௌண்ட் வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சிம்பிளான டாஸ்க் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணோம்னா கேரண்டீடாக ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக நம்ம வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணுறது மூலமாக அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். ஷேர் பண்ணி அவங்க வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறாங்க உங்களுடைய ரெஃபரலில் அப்படிங்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து போனஸ் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஒரு டாஸ்க்குக்கு முந்நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நானூறுரூபா வரைக்கும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற காயின்ஸில் பாதி காயின்ஸ் வந்து உங்களுக்கும் வர ஆரம்பிச்சிடும். இந்த ஆப்பில் டோரக்ஸ், ads card, pub scale, லூட்டப்ளி, add media, வேனாட் add, time வால் அப்படின்னு ஏகப்பட்ட ஆப்ஸ்லாம் நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியும். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போவே டவுன்லோட் பண்ணுங்கள்.